ஆ, அப்படியே நீங்க வீடியோல வாங்க. இங்க வீடியோ காணும்.
வீடியோ ஒரு நிமிஷங்க.
அவ்வளோ கொஞ்சம் சத்தமா எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பேசுவோம், நிறுத்திக்கலாம்.
ம்.
நேற்று பேசுறது பயனுள்ள நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இந்த நாற்பத்தி ஒன்றாவது பாடத்துல இயற்கை எப்படி தவறு பண்ணுது அப்படிங்கிற, இயற்கை வந்து நமக்கு தவறு பண்ணுது. என்ற படம் தெரியுதா?
அ ஆ உங்களோட ப என்னோட படம் தான் எனக்கு தெரியுதே.
என்ற படம் தெரியுதான்னு இப்போ
உங்க படம் தெரியுது. இப்போ ஆ உங்களுக்கு தெரியுதுங்க.
என்ற படம் தெரியுதா? இந்த புத்தகம் தெரியுதா?
ஆ தெரியுதுங்க. ஆ தெரியுதுங்க. நானும் புக் எடுத்துட்டேன். <chuckles>
ஆ நாற்பத்தி ஓராவது பாடத்துல பாத்தீங்கன்னா
ஆ.
இ- இயற்கை பண்ணுகின்ற தவறுகள். நமக்கு பசியே இயற்கை தவறு தான் கொடுத்துருக்குது.
ஆமா.
பசி நமக்கு தவறு தான். நம்ம குழந்தையா இருக்கிறப்ப சரி, அப்புறம் நல்லா ஆகணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
இப்போ ஒரு கையில காயம் ஏற்படுது, ஒரு கையில காயம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, தெரியாம ஏற்படுது. அப்புறம் அது ஒரு ஒரு மாசத்துல நல்லாகுதே இல்லையா? ம்.
ஆமா.
அந்த மாதிரி பசிக்கு ஒரு நோய் வந்து ஏன் நல்லாகல?
ஆட்டோமேட்டிக்கா அது சரியாயிடும்.
அப்ப அது எங்க
நம்ம தான் சளி உணவே சாப் ம்.
அந்த பசி ஒரு நோய் குணமாக்கணும். இயற்கையோட வேலை என்ன? குணமாக்குறது தானே வேலை.
ஆமா. நேச்சராவே குணப்படுத்துறது தான் இருக்கு. அத நம்ம முரண்பட்டு அகைன்ஸ்டா மாட்டோம்.
அப்படியே அப்ப இயற்கை என்ன பண்ணுதுன்னா ஏமாத்துது. அப்ப இயற்கை தவறா விட அப்ப பசிங்கிற பேர்ல மனதை கொடுத்து குழப்பம் அடிச்சு, பசி வேற, ருசி வேற, உணவு வேற, நோய் வேற, பல்வேறு நூற்றுக்கணக்கான காரணங்களை வைத்துக்கொண்டு நம்மளை ஏமாத்தி கொலை செய்யுது இயற்கை.
ம். ம். கண்டிப்பாங்க.
அப்ப இந்த நாற்பத்தி ஒன்னாவது பாடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, நாற்பத்தி ஒன்னாவது பாடத்துல இயற்கையை பற்றி, இயற்கையை பற்றி, இயற்கையை பற்றி
ம். இயற்கைய பற்றி. ஆமாங்க.
இருநூத்தி இருநூத்தி பதினாலு, இருநூத்தி
ம். எடுத்துட்டீங்க. இருநூத்தி பதினாலு.
ம் அதுல பாத்தீங்கன்னா
ம்.
அது அப்படியே படிங்க. இயற்கை பெரிய பெரிய தவறுகளை செய்ததுண்டு.
உண்டு. முக்கியமான சிலவற்றை கீழே எழுதுகிறேன். ஒன்று, டைனோசர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் டைனோசர் என்று சொல்லப்படும் பெரிய ஜீவராசிகள் உண்டாயின.
ம் ம்
அதிக ப- அதிக உடல் பருமன் பெற்றவை பெற்ற அவை புத்தி வளர்ச்சியில்
அப்படியே கொஞ்சம் வெளிச்சத்தை வெளிச்சத்தின் பக்கம் திரும்பி நில்லுங்க. அப்படியே வெளிச்சத்தின் பக்கம் திரும்பி நில்லுங்க. ஆ, அவ்வளவுதான்.
ம். ம்.
இப்ப படிங்க, இப்ப படிங்க.
ஆ, பத்- அஹ் புத்தி வளர்ச்சியில் கருத்தை செலுத்துவதில்லை.
ம்.
சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பூமியின் மீது மோதிய ஒரு பெரிய விண்மீன் விண்கல்லின் விளைவாக உலகம் முழுவதும் பற்றி எரிந்தபோது டைனோசர்கள் அழிந்துவிட்டன என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள்.
சரி, இதை மட்டுமே பேசுவோம், மற்றதெல்லாம் விட்டுருங்க. மற்றதெல்லாம் அப்புறம் நான் இன்னும் அடுத்த நிகழ்ச்சியில பேசலாம். இந்த இதை ஏதோ ஒரு நிகழ்ச்சி, இது நிறைய இருக்கு, நம்ம பேசலாம்.
ம்.
நூத்தி அது நமக்கு நாற்பத்தி ஏழு பாடம் இருக்கு, நாற்பத்தி ஏழு வருஷம் பேசலாம்.
ஆமா. ஆமா.
அவ்வளோ இருக்கு. நம்ம மக்களுக்கு கொண்டு நம்ம மேற்கு நாட்டுல கொண்டு இதை சேர்த்தாத வரைக்கும் நம்ம ஓய்வு எடுக்க முடியாது. மேற்கு நாட்டுல இதை சேர்த்தணும். மேற்கு நாட்டுல போய்
சேர்க்கணும் அத.
ஆ.
அந்த வேலைக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ரொம்ப அது என் பொண்ணுக்கு தான் பயிற்சி கொடுத்து என் பொண்ணை போய் மேற்கு நாட்டுக்கு அனுப்பிச்சு அவங்கள்ட்ட முதல்ல நிரூபிக்கிறத நம்ம அடிப்படை வேலை.
ம், ம்.
அதுக்கான வேலையை முதல்ல இப்போ தான் சிறு அளவில் தொடங்கியிருக்கு. அதாவது இருபத்தஞ்சு வருஷமா செஞ்சது வேற, இனி நான் செய்ய போறது வேற.
ம். கண்டிப்பாங்க.
இது எல்லாரும் ம- எல்லாரும் மன ரீதியாக என்ன ஆதரவு தெரிவிக்கணும். மன ரீதியாக
ஆதரவு தெரிவிக்கணும்.
வேற யாருமே நீ கிடையாதுங்க ஐயா. இனி வேற யாரும் செய்ய போறதில்ல, யாரும் செய்யவும் மாட்டாங்க. அது அது ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து இருபது வருஷம் எனக்கு தெரியும், என் பெரிய பொண்ணுக்கு தெரியும், சின்ன பொண்ணுக்கு தெரியும். ரெண்டு பேருமே படிச்சவங்க தான்.
ம்.
ரெண்டு பேருமே
படிச்சவங்க தான்.
ஒன்று கல்லூரியில பேராசிரியரா இருக்காங்க. இனி பேர் இன்னும் ஒரு பத்து வருஷத்துல அவங்க ஹெச்ஓடியா மாறுவாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அது பண்ணிட்டோம். அவங்களும் ஆராய்ச்சி பண்ணி கற்றுக் கொடுத்துருக்காங்க. உணவில்லாமல் வாழும் கலை ஆராய்ச்சி பண்ணி கட்டுரையே கொடுத்துட்டாங்க என்கிட்ட.
ஆ.
கட்டுரை
ம். க கட்டட குடுத்துட்டாங்க. ஓகே.
வேணா நான் வேணா உங்களுக்கு அனுப்புறேன், அந்த கட்டுரை படிச்சு பாருங்க. கட்டுரை கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு. நான் அதை வந்து ஜெர்மனிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன். ஜெர்மனிக்கு அனு- நேரடியாக ஜெர்மனிக்கு கொடுத்துருக்கேன். ஜெர்மனில வந்து அந்த ஹேம்பர்க் யூனிவர்சிட்டி தமிழ் துறையில ஜெர்மனில ஹேம்பர்க் ஹேம்பர்க்னு புகழ்பெற்ற யூனிவர்சிட்டி. ஜெர்மனிலே ஒரு ரெண்டாவது பெரிய யூனிவர்சிட்டி, பெரிய யூனிவர்சிட்டி ஜெர்மனிலே ரெண்டாவது மூணாவது யூனிவர்சிட்டி அது ஒரு யூனிவர்சிட்டி ஹேம்பர்க்னு சொல்லுவாங்க.
ஆ அதான் அந்த சரிங்கய்யா.
அந்த ஹேம்பர்க் யூனிவர்சிட்டியில தமிழ் துறை இருக்கு. நூறு கோடி ரூபாய் திட்டத்துல தமிழ் எக்ஸ்னு ஒரு பேர்ல ஆராய்ச்சி பண்றாங்க. தமிழ்ல ஆராய்ச்சி பண்றாங்க நூறு கோடி ரூபாய் திட்டத்துல.
ஓகே.
அங்க வந்து இந்த மாதிரி புத்தகம் ஒரு அஞ்சாறு புத்தகமும், அப்புறம் ஹெச்ஓடி அந்த தமிழ்துறை தலைவர் டாக்டர் ஈவா வைல்டன், ஈவா வைல்டன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஆஹ் அந்த ஜி டாக்டர் ஈவா வைல்டன், அவருடைய கணவர் வந்து டாக்டர் டாக்டர் ஆஹ், டாக்டர் அவர் பேரு John Luke Xavier, John Lukes, John Luca Xavier.
ம். லா ஆ ஜான் லூக்கா சேவியர்.
ஆமா, அவர் தான் வந்து நாற்பது வருஷமா தமிழ் ஆராய்ச்சி பண்றாரு. அவர் வந்து தமிழ்நாட்டுல வந்து இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செம்மொழி செம்மொழி விருது பெற்றார்.
ம். ம்.
செம்மொழி விருது.
செம்மொழி விருது.
சரி, அவங்களுக்கு இந்த புத்தகத்தையும் கொடுத்தேன்.
சரிங்க.
அவங்களுக்கு இந்த கையில புத்தகம் கொடுத்தாச்சு. அதை தான் நான் பண்ண வேலை.
ம், ம், ம்.
அவருக்கு ஒண்ணுதான் தமிழ் எழுத தெரியும், படிக்க தெரியும். மற்ற எவனுக்கும் தமிழ் எழுத படி அந்த ஜெர்மனில இருக்க தமிழ் பல்கலைக்கழகத்துல அந்த தமிழ் யூனிவர் அந்த தமிழ் பல்கலை பல்கலைக்கழகத்துல ஒரு பிரிவு தமிழ் டிபார்ட்மெண்ட், பெரிய வேலை அது.
ம்.
தமிழ் டிபார்ட்மெண்ட் தொடங்கிட்டாங்க.
ம், ம்.
ஆனா அங்க தமிழர்கள் யாரும் இல்லை, தமிழர்கள் யாரும் இல்லை எங்க.
ஓகே. யாரும் இல்ல. ஆனா இவங்க ட்ரை பண்ணி அத படிக்கணும்னு கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண் மூவ்மெண்ட் பண்றாங்க அப்ப.
அவங்களுக்கு அவங்களுக்கு தமிழும் தெரியும். என்ன கேடுன்னா அவங்களுக்கு தமிழே தெரியாது அவங்களுக்கு.
ஆமா. ஏன்னா டிரான்ஸ்லேஷன் பண்ணணும் அவங்களுக்கு.
ரெண்டாவது அவங்க என்ன பண்றாங்கன்னா தனக்கு தெரிஞ்ச மாதிரி ஆங்கிலத்துல மொழி, அவங்க த ஜெர்மன் மொழி, டச்சு மொழி. வ- வ- அப்புறம் வந்து படிக்கிற போது ஒரு பதினஞ்சு பேர்த்த நான் சந்திச்சேன்.
ஆமா.
அங்க வந்திருந்தாங்க, பாண்டிச்சேரி வந்திருந்தாங்க.
ம்.
போன மா- அஹ் போன அந்த பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரி பிப்- சென்ற பிப்ரவரி மாசம்.
அ தமிழ் ஆய்வு சங்கம் வந்து தமிழ் மாநாடு கூட்டம் கூட்டம் ஒரு கூட்டம் இது பண்ணாங்கல்ல.
அவங்க அவங்க வந்து அவங்க ப்ராஜெக்ட் பண்றதுக்காக ப்ராஜெக்ட் வந்து கூடி அதை ப்ராஜெக்ட் பண்றதுக்காக அவங்க ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக்ஸுங்கிற ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்க என்ன பண்றேன்னு காட்டுறதுக்காக, நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு காட்டுறதுக்காக தமிழ் மக்களை கூப்பிட்டு இருந்தாங்க.
ஓகே.
ம், ம், ம்.
நாங்க என்ன பண்றோம், நாங்க நூறு கோடி ரூபாய் திட்டத்துல இந்த தமிழ் லக்ஸுக்காக நாங்க என்ன பண்ணிக்கிறோங்கிறதுக்காக ஆர்வம் உள்ளவங்க கலந்து கொள்றாங்க.
ம்.
நாங்க என்ன பண்றோங்கிறது பொதுமக்கள் பார்வையிடலாம், அவ்வளவுதான்.
ம், ம்.
அந்த மாதிரி கல்லூரி அளவு தேவை. நானும் போயிருந்தேன். பொதுமக்கள் எல்லாம் நாங்க ஒரு அறுபது எழுபது பேர் தமிழ்நாட்டுல இருந்து போயிருந்தேன். சொந்த எல்லா போக்குவரத்து செலவை தவிர அங்க தங்குற செலவு, உணவு செலவு எல்லாம் அவங்களுது.
ஓ!
போக்குவரத்து செலவு மட்டும் எங்களுது.
ஓகே.
மற்றபடிக்கு அங்க தங்க அந்த ம- அஞ்சு நாள் தங்குறது பூரா அவங்களுக்கு தான்.
ஓகே.
உணவு, விடுதி, பயங்கரமான விடுதி சார். அவங்க பிரான்ஸ் சொல்லவே தேவை.
ஓகே.
பிரான்ஸ் இன்ஸ்டிடியூட் இருக்குது எங்க பா- பாண்டிச்சேரியில. பிரான்ஸ் பெரிய இன்ஸ்டிடியூட், அது இரநூறு வருஷம் அதெல்லாம்.
இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
ஆஹ் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆனா என்ன நான் என்ன பண்ணணும்னு கேட்டா, நான் வாலண்டரியா போனவன்.
ம்.
நான் வாலண்டரியா போய் இந்த புத்தகத்தை வாலண்டரியா கொடுத்தேன் எல்லாத்துக்குமே.
ம், ம், ம்.
அவங்களுக்கு தமிழ் தெரியாட்டியும் பரவாயில்ல, அந்த தமிழ் துறைக்கு புத்தகம் போயிடுது. என்னது?
அ அது கண்டிப்பா யாராவது ரீட் பண்ணுவாங்க. இதுல என்ன மெசேஜ் இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஃபயர் ஆகி அப்புறம் வெளியில போகும்.
ஆஹ் நாளைக்கு ஏதாவது ஒருத்தவன் தமிழ்நாட்டுக்காரனே போனாவோ அல்லது தமிழை தமிழ் எழுத்து வடிவத்தையும் வரி வடிவத்தையும் எழுத்து அது வரி வடிவத்தையும் ஆஹ் அப்புறம் வந்து ஓசை வடிவத்தையும் படிக்கிறவன் வந்தான்னு வச்சுக்கோங்க, அப்ப எடுத்து படிப்பான்.
இந்த புக்கு புரியும்.
அடாடாடாடா, இப்படி ஒண்ணு இருக்கடா அப்படின்னு.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா இந்த ஓசை தான் முக்கியமா அந்த இதுலயே முக்கியமானது. ஓசை வடிவம்.
ம் ம்.
ஆகாய ஓம் என்ற வடிவத்துல அதுலருந்து தான் அந்த ஓசையிலருந்து தான் பிறப்பிக்குது எல்லாமே.
சரி, அப்ப இப்ப இருக்கட்டும். அப்ப நான் என்ன பண்றேன்னா, இயற்கை தவறான வழியில போறதை சரி செய்யறதுக்கு நான் முயற்சி பண்றேன். நானும் இயற்கை எதிர்த்து தான், இயற்கை தப்பு பண்ணுதுடான்னு சொல்லிட்டு தான் நம்ம பசியவே கொடுத்து நம்ம பிச்சை எடுக்க வைக்குது இல்லைங்க.
ஆமா. பசின்றதால தான் நான் பசியின் நோய் தானே வந்து தாய் வயித்துல பிறந்து அது வந்து பசின்ற அது இயற்கை வந்து அதன் செயல்லயே வந்து நம்மள வந்து முட்டாளாக்கிட்டு இருக்கு.
முட்டாளாக்கிட்டு இருக்குது, கேவலப்படுத்துது, அடிமையாக்குது, ரொம்ப இம்சப்படுத்துதே இல்லையா?
ம். ஆமா, கண்டிப்பா.
இதுல பாலியல் வேற நடக்குது. கரம முடியும் கடவுள் பேரால பாலியல். என்னடா கடவுள் பேரால பாலியல் நடக்குது, க- கொலை நடக்குது, அடாடாடாடா, ஒரே அருவருப்பு என்ன.
ம். எல்லாம் எல்லாம் ஆமா, கண்டிப்பா.
அதனால இயற்கை பண்ற தவறுகளை நாம வந்து சரி செய்யல அப்படின்னா இயற்கை அப்ப வந்து என்ன பண்ண- இயற்கை நம்மளே வழிப்ப பசி வந்து நம்மளுக்கு இப்ப நம்ம ஒரு ஒண்ணு சா நம்ம ஒரு பொருள் சாப்பிட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு நீரை வைத்து தள்ளி போட்டே போகணும், முடிஞ்ச அளவுக்கு.
ம். ம். டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆஹ் ஆ- அப்பதான் நம்ம வழி நடத்த முடியும். அப்பதான் இயற்கையே நம்ம திருப்பணும். இயற்கையே
திருப்பணும்.
இல்லாட்டி நம்மளை கொண்டு ஓடுங்க. நீங்க நீங்க பசினா ஆஹ் இப்ப நீங்க பசினா என்ன பாருங்க, பசி ஒண்ணு இருக்கட்டுங்க.
அதான் ம்.
பசி தனியா இருக்குது பாருங்க, ருசி தனியா இருக்குது, உணவு தனியா இருக்குது.
ம். ஆமா.
உள்ள பாதிப்புக்கு வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கு.
ம்.
உள்ள சாப்பிட்டோம்னா அது வெவ்வேறு பொருளை பாதிக்குது. ஆ?
ஆ அதான் ஈர்ப்பு விசைக்கு அகைன்ஸ்ட்டா போணும் இப்போ.
உண்ண ஆஹ் ஈர்ப்பு விசைக்கு எகனஸ்டா போகணும், பசிக்கு எதிராக நடந்தாகணும்.
ம். அதான் ஈர்ப்பு விசை அகைன்ஸ்ட்டா போனா தான் தாண்ட முடியும்.
பசிங்கிறது ப- பசிங்கிறதே வந்து பசிங்கிறத பல கோடியான இருக்கிற தேவையற்ற ஒரு பகுதி. பசிங்கிறது ஒரு பதினஞ்சு வயசு கீழே, பதினாலு வயசு கீழே, அது வந்து அந்த குழந்தைகள் தெரியாதனால அந்த குழந்தைகளை வளர்ப்பதே கனியில தான் வளர்த்த, அதாவது குழந்தைகளை வந்து வளர்ப்பதே கனியில தான் வளர்க்கணும்னு அர்னால்டு அர்னால்டு சொல்றாரு, ஜெர்மன்ல சொல்றாரு.
ம்.
ஆ. ஆமாங்கய்யா.
ஆனா ஜெ- ஜெர்மன் மக்களுக்கு, ஏன் ஜெர்மனி மக்களுக்கு நான் கொடுத்தேன்னா, இந்த ஜெர்மக்கள் ம- ஜெர்மனி மக்களுக்கு அர்னால்ட் டெக்கரேட் எப்படியாவது தெரியப்படுத்த வேணுங்கிறதுக்கு தான் நான் கொடுத்தேன்.
வேக வைத்த கா
ஏன்னா இது ஜெர்மன் டாக்டர் தான் செஞ்சாரு, அவருடைய கருத்தை தான் கொடுக்கறதுக்காக நேரில் செஞ்சு கொடுத்தேன். அப்ப நான் சொன்னேன், ஏன் இது ஜெர்மன் டாக்டர் உங்க ஆளு சொன்னதையா நான் சொன்னேன் அவங்க கிட்ட.
ஆமா. இப்ப அவன்
அவங்க அவங்க அவங்களுக்கு அந்த உள்வாங்கவே இல்லை அவங்க.
ம். இன்னும் அது ஒண்ணும் புரியல அப்போ.
உங்க ஜெர்மனி ம- ப- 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 ஜெர்மனி ஆராய்ச்சியாளர் டாக்டர் அர்னால்ட் டெக்கரேட் சொன்னதை தான் நாங்க பண்ணியிருக்கோங்கிறது சொன்னாலுமே அவங்க ஏற்க தயாரும் இல்லை. அந்த மண்டை அவங்களுக்கு கிடையாது.
ஓ! ரைட்டு. அப்ப எங்கேயோ அது பிளாக் இருக்கு. ஏதோ மிஸ்டேக் இருக்கு. நேச்சரே வந்து இது
ஏன் மிஸ்டேக் ஏன் மிஸ்டேக் இருக்குதுன்னா, நான் வாலண்டியரா கொண்டு கொடுக்கறனால மிஸ்டேக். என்னது?
அவன் தேடி போனா தான் இது வந்து ட்ரிகர் பண்ணுவான். இன்ஸ்பயர் ஆகும்போதும் வந்து அவன் ட்ரிகர் பண்ணுவான். இப்ப நம்ம தேடிட்டப்ப எனக்கு வந்து இந்த பேர பார்த்த உடனே இன்ஸ்பயர் ஆயிடுச்சு. அது மாரி அவனுக்கு அது தேடும்போது அது இதாச்சுன்னா, ஓ! இது இவ்ளோ இருக்குதா படிச்சு அப்பதான் உள்ளே போவான்.
சரி, அவனுக்கு இன்ஸ்பயர் ஆகறதுக்கான த- அவன் இன்ஸ்பயர் ஆகறதுக்கான வரி என்ன, அவனுக்கு என்ன கான்டாக்ட்? இப்போ இன்ஸ்பயர் ஆகறதுக்கு வரி என்ன? இப்ப ஒண்ணு பார்க்கணும்னா அது எப்படி புரிஞ்சுக்குவாங்க? த- ஒரு தமிழ்ல தான் இருக்கு, அவனுக்கு தமிழே தெரியாது, எப்படி புரிஞ்சுக்குவான்? அதை யோசிச்சு சொல்லி பாருங்களேன். இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கறேன்.
ம்.
நான் இந்த புத்தகத்துல ஜெர்மனிக்காரனை கொடுத்துட்டேன்.
கஷ்டம்.
ஜெர்மனிக்காரன் எழுத தெரியாது, படிக்க தெரியாது, வரி எதுவுமே தெரியாது அவனுக்கு.
ம்.
ஆனா ஓரளவு எ- எழுத்து வடிவத்தை பார்த்தான்னு வச்சுங்க, புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஓரளவுக்கு. அவன் எழுத்து வடிவத்தை ஆங்கிலத்துல தான் எழுதி படிக்கிறான். நேரடியே தமிழ் எழுதுறது இல்லைங்க ஐயா, ஆங்கிலத்துல எழுதுறான் ஐயா.
ஆமா. ம், ம், ம்.
அவன் ஒருத்தனை கூட ஆனா அவனா எழுத தெரியாது, ஒருத்தனை கூட.
ஆனா ஆவன்னா தெரியாது.
ஆனா தமிழ்துறை மாணவர்கள், தமிழ்துறை
மாணவர்கள்.
நாங்க அஞ்சு நாள் இருந்த, அஞ்சு நாள் இருந்த ஒருத்தன் கூட எங்கிட்ட தமிழ் வார்த்தையில பேசல, எல்லாம் ஆங்கில இங்கிலீஷ்ல தான் பேசினானுங்க.
ம், ம், ம். அப்ப ஏதோ கண்டுபிடிக்கணும் ஏதோ கண்டுபிடிக்கணும்னு அந்த தமிழ் தமிழ் இத இத வச்சிருக்காங்க.
அந்த
தமிழ் சங்கத்த அங்க வச்சிருக்கானுங்க.
அந்த வகையில பாராட்டலாம். அந்த வ- தமிழை கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க.
ம்.
அதாவது யா- உலகத்துல யாரும் செய்யாத வேலை பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. ஏன்னா, அங்க அங்க ஏதோ விஷயம் இருக்குதுன்னு அத வச்சிருக்காய்ங்க.
ஏன் விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அதுல ஒரு நேரம்
சமஸ்கிருதம் வே- சமஸ்கிருதத்துல ஒரு வெங்காயம் இல்லடா, அது என்னடா செத்து போன மொழியா தெரியுது, எதையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு இப்ப என்னன்னா திருக்குறளை கையில எடுத்துட்டாங்க.
ம்.
திருக்குறளை அது மட்டும் இல்ல, அந்த எனக்கு பயிற்சியே கொடுத்தாங்க எங்களுக்கு.
ம்.
நாங்க அந்த கல்வெட்டு பயிற்சி, அதாவது ஓலைச்சுவடி பயிற்சி எனக்கு ரெண்டு நாள் கொடுத்தாங்க எங்களுக்கு.
ம், ம், ம்.
ஓலைச்சுவடி எப்ப- எப்படி படிக்கிறது, ஓலைச்சுவடி அந்த ஓலைச்சுவடி தயாரிக்கிறது தயாரிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அங்க போய் பார்த்த மட்டும் தான் தெரிஞ்சுது, அடடடடடா, இந்த தமிழர்கள் எவ்வளவு கஷ்டப்படாது.
ம்.
ஓலைச்சுவடி தயாரிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஓலைச்சுவடி தயாரிக்கிறது எப்படி, அது அதுக்கான அஹ், அதுக்கான அந்த அந்த விரல், இந்த விரல் அமைப்பு எப்படி இருக்கணும், நகத்தை எப்ப ஐயா நகத்தை வளர்த்தி, நகை பெருவிரல் நகம் இருக்கு இல்லையா, பெருவிரல் நகத்தை வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அங்குலம் வளர்த்தணுங்கிறான்.
ம். ஆமா. ம்.
இது சதைக்கு மேல ஒரு அங்குலம் ஒன்றரை அங்குலம் நீட்டிட்டு இருக்கணும்.
இப்ப நகத்த இப்பயே கட் பண்ணுன்றாங்களே. <laughs> ம்.
அது நான் இந்த விஷயத்தை என்ன சொல்ல வரேன்னு சொல்றேன் பாருங்க. நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு அதுக்கு டக்குன்னு பேச்சு முடிச்சிட்டீங்க நீங்க.
ஆ,
எதுக்கு வளர்த்த சொல்றேன் தெரியுங்களா? அந்த நகத்தை வளர்த்தி, அதாவது நகத்தை வளர்த்தி இருக்கணும்.
சொல்லுங்கய்யா. ம்.
யாரு? அந்த புலவர்கள் கட்டாயம். நீங்க இல்ல, சாதாரண மக்கள் இல்ல. அந்த ஓலைச்சுவடி எழுதுறவன், நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா?
ம். ம்.
ஓலைச்சுவடி எழுதுறவன் தான் அந்த நகத்தை வளர்த்தணும்.
ம், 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 ம்.
அந்த நகை எதுக்கு தெரியுமா? நகத்துல நகை நகை வந்து ஒரு ஒரு ரெண்டு அங்குலம், ஒரு அங்குலம், ஒன்றரை அங்குலம் நீட்டிருக்குன்னு வச்சுங்க. அதுல ஒரு சின்ன ஓட்டை போட்டுருவாங்க. என்னது?
ஓட்ட.
அந்த சின்ன ஓட்டை போட்டு அந்த எழுத்தாணி இருக்கு இல்லையா, எழுத்தாணி இருக்கு இல்லையா, ம்,
ஓகே. ஓ! ரைட், ரைட்டுங்கய்யா.
அந்த ஓட்டைகளை நுழைச்சிடுவாங்க.
ம்.
அந்த ஓட்டைகள்ல
நெனச்சுருவாங்க.
எதுக்கு தெரியுமா? எழுத்தாணி எங்க நகராம இருக்கிறதுக்கு. பாருங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்களேன்.
<unintelligible> சரியான ஐயா. ஏன்னா என்ன அது இப்ப இப்ப எனக்கே நீங்க சொல்ல பாத்து எனக்கு யோசனை வருது. ஆ சரியான ஐடியா வச்சு ஓட்ட போட்டு எழுதுனா, கரெக்ட்டா அந்த எழுத்து கரெக்ட்டா நிக்கும்.
ஆ
இல்ல நீங்க சாதாரணமா வச்சு எழுதும்போது எழுத முடியாது அந்த ஓலையில. ம்.
ஆஹ் அப்பதான் கண்டுபிடிச்சு என்ன அறிவுடா சாமி, பயங்கர அறிவுடா சாமி. அப்புறம் கடைசியா அதுக்கு படம்லாம் இருக்கு காமிச்சாங்க.
ம், ம்.
எதுக்குங்க அதை? அப்புறம் நீ எழுத்தாணி எழுதுற புலவர்கள் தான் அந்த பெ- பெருவாள் நகத்தை வளர்த்துவாங்க. அது ஓட்டையை போட்டிருப்பாங்க, அது ஊசி விட்டுருவாங்க. அந்த அந்த எங்கேயும் நகராம இருக்கும்.
ம்.
அது மட்டும் இல்ல, ஓலை எப்படி ஓலையை பிடிச்சி காமிச்சாங்க. ஓலையை பிடிச்சி எப்படி எழுதுறாங்கன்னு பார்க்கும்பொழுது ஆச்சரியமா இருந்தது. மிகப்பெரிய தொழில்நுட்பம் அது, மிகப்பெரிய.
ம், ம். ம். <unintelligible>
அப்புறம் அது அது மட்டுமல்ல, அந்த கம்பியை வந்து ஹை டென்ஷன் கம்பிங்க, சாதாரண இரும்பு கம்பியில வேலை செய்யாது. அந்த கம்பியை, அந்த கோணூசியை வந்து பதப்படுத்தி டெம்பர் பண்ணணும்.
ம்.
என்னது?
டெம்பர் பண்ண அந்த டெம்பரேச்சர்.
வெறும் ஆணியில் எழுதாது, வெறும் சும்மா எம்எஸ் எம்எஸ்டிஎல் வேலைக்காக எம்எஸ்டிஎல்
வேலைக்கு ஆவாது.
அந்த எம்எஸ்டியில ஆஹ் அந்த எம்எஸ்டியில பாலிஷ் பண்ணி கார்பன் கார்பனை குறைச்சி ஹை டெம்பர் போட்டு, என்னது?
துரு புடிச்ச இரும்பு. ம். High high tension steel.
ஆஹ் high tension steel துரு பிடிக்காத ஸ்டீல் அதுதான் எழுதுறான் அவன்.
ம். கார்பன் கன்டென்ட் கம்மியா இருக்கும். ஃப்ளெக்சிபிள் அதாவது
கார்பன், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அந்த கார்பன் ஆ கரெக்ட் கரெக்ட்.
கார்பன் கம்மி.
இதெல்லாம் கார்பன் கண்டென்ட் கரெக்டா இருந்தா தான் அந்த பளபளப்பு இருக்கும். அப்புறம் அந்த டெம்பர் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி த- இரு இரும்பை கண்டுபிடிச்ச தமிழர்கள் தானே.
ம். ஆமாங்க. அப்ப எப்படி இதெல்லாம்
இதை இ- இவ- இ- அப்- ஆ, சரி, இப்ப பிரிண்டிங் வந்தாச்சு இன்னைக்கு.
ம்.
இன்னைக்கு பிரிண்டிங் வந்தாச்சு, யாரும் எழுத தேவை இப்ப எழுதுறதே யாருமே இல்லையே.
ம்.
எல்லாமே காப்பி காப்பி அண்ட் பேஸ்ட் தானே.
எழுதுறது
காப்பி அண்ட் பேஸ்ட் என்னது?
காப்பி அண்ட் பேஸ்ட்டு தான்.
ஆ சரி சரி, அதனாலதான் சொல்றேன், முயற்சி பண்ணியிருக்கேன். இப்ப அடுத்து நாம என்ன பண்ணணும்?
ம்.
இப்ப இன்னைக்கோட அந்த இயற்கை அந்த பசியே இயற்கையுடைய குற்றம் தான். பசியே வந்து
ம். இயற்கையோட குற்றம் தான்.
ஆமா, அதுக்கு அப்ப அப்ப- பசி இயற்கையோட குற்றமா? ருசி என்ன வெங்காயத்துக்கார கொடுக்குற?
ம்.
ருசி வேற கொடுத்து நம்மளை ஏமாத்துது.
ம்.
சரி, பசியை கொடுத்துட்டு அது ஒரு தண்டனை, ருசியை கொடுத்துருக்கு அதுக்கு ஒரு தண்டனை, நாம் இஷ்டப்படி தேர்ந்தெடுக்கிறது அது ஒரு தண்டனை, இஷ்டப்படி
ம். ம். தேர்ந்தெடுக்கிறது.
சரி இஷ்டப்படி சாப்பிடறோம் இல்லையா, அது போய் நோயா மாறுது, அது ஒரு தண்டனை. என்னங்க எல்லாமே பிரச்சனை பண்ணுது எல்லாமே.
எல்லாமே பிரச்சனை தான்.
அப்ப இவன் ம- எப்படி நல்லா எப்படி அவன் என்ன அப்ப அப்ப வெள்ளைக்காரன் சொல்றான், நீ மருந்த நீ சாவர வரைக்கும் மருந்து சாப்பிட்டுக்க, அதுல நோய் நல்லா ஆகாது.
ம். ம்.
இப்ப நாம என்ன பண்றோம்னா இந்த ஒவ்வொன்றுக்கும் பிரச்சனையை விட பேசாம கழுவி சுத்தப்படுத்தலாங்கிறது இங்க விஷயமே.
ம்.
அதனாலதான் இது- அதனால இது வெற்றி அடையுது. என்னன்னா நீங்க பசிக்கு வைத்தியம் பண்ண ப- ப- தனியா பண்ண தேவையில்லை, ருசிக்கு தனியா வைத்தியம் பண்ண பார்க்க தேவையில்லை, நோய்க்கு தனியா வை- வைத்தியம் பார்க்க தேவையில்லை, இப்படி எல்லா ப- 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 அந்த பசி தாகத்தை நீர்த்து போறதுக்கு வைத்தியம் பண்ண பார்க்க தேவையில்லை.
ம். ம்.
எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே கழுவு.
ம்.
என்னது?
ஒரே கழுவு.
அப்ப கழுவுற பண்ணாதுன்னா அதுவே எல்லாத்தையும் நியூட்ரல் பண்ணி விட்டுருது.
ம்.
அது அதுவே எல்லாத்தையும்
நியூட்ரல் பண்ணி விட்டுருது.
இப்ப தனித்தனியா பண்ணோம்னா பைத்தியம் பிடிக்கும்.
ம். ஆமா. அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆயிரும்.
இப்ப என்னன்னா ஒரே முட்டை ஒண்ணு இல்ல, ஓய்வு இருந்து கழுவு, ஓய்வு இருந்து கழுவு, நூத்தி ஐம்பது நாள் கழுவுன்னா பசி தாக அமைதியா இருக்கும். இப்ப நம்ம வாலண்டரியா ஒரு பொருளை திணிக்கிறது என்பது வேற, பசி துன்பத்தை தராது என்பது வேற.
ம். ம். ம்.
சரி, மறுபடியும் இதை பத்தி பேசுவோம் ஐயா, சரியா? ஆ?
சரிங்க. ஓகே.
நன்றி. முடிஞ்ச இரவு பேசுவோம், இல்லாட்டி நம்ம இதே மாதிரி நாளைக்கு பேசுவோம், சரியா?
கண்டிப்பாய்யா.
நாற்பத்தி நாற்பத்தி ஒன்னாவது நாம இனிமேல் ஒவ்வொரு பாடத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம் தினம் ஒரு பத்து நிமிஷம், சரியா?
கண்டிப்பாங்கய்யா.
நேரத்தை ஒதுக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து முடிஞ்சதுன்னா அது அஹ், காலையில கூட நீங்க வரலாம்.
ஆ.
அது உங்க வ- வேலை இருந்தா வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் வேலையில இருந்து நீங்களே கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அஹ், நம்ம ஏதாவது படிக்கணும் வர முடியும்.
மார்னிங்
இப்ப நாம வந்து மற்றவங்கள நோயாளியா இருக்கிறவங்க என்பது வேற, நம்ம பாடத்தை டிஸ்கஸ் பண்ணலாம், புரியுதுங்களா?
கண்டிப்பா ஐயா. மார்னிங் எட்டு மணிக்கு பண்ணலாம்யா. ஞாயித்துக்கிழமை சீக்கிரம் வந்துட்டுனா நான் ப
ஆ ஆ ஆ, நான் அப்படி வந்தீங்கன்னா இந்த ஆ, ஆறு மணிக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அது விட்டா பத்து மணிக்கு நிகழ்ச்சி இருக்கு.
ம். ஆ பத்து மணியில கரெக்டா இருக்குங்க.
சும்மா ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு நம்ம பாடத்தை மட்டும் பட்டு போட்டு பாடத்தை மட்டும் டிஸ்கஸ் பண்ணி போட்டு விட்டுறலாம், சரியா?
சரிங்கய்யா.
சரி, வச்சிடறேன். நன்றி நன்றி நன்றி.
ஓகே, நன்றிங்க.